குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியில் இருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் ஆனி மாதம் 2ஆம் தேதி 16/6/2024 ஞாயிற்றுக்கிழமையாகின்ற 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை, பஞ்சாங்க நிலை மற்றும் ஒரு அற்புதமான ஜோதிட குறிப்பு, இன்றைய நாளுக்கு உண்டான சுப நேரங்கள் பற்றிய விவரங்கள் இது எல்லாத்தையும் பார்த்துருவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் காலை 11:12 வரை. இன்றைய திதி தசமி திதி மறுநாள் காலை 4:43 வரை. இன்றைய கரணம் தைதுளை கரணம் மதியம் 3:41 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் வரியான் நாமயோகம் இரவு 9:01 வரை. இன்றைய சுப நேரங்கள் ஞாயிற்றுக்கிழமையாகின்ற காலை 7:30 மணி முதல் 10 மணி வரையும், மதியம் 2 மணி முதல் 4:30 மணி வரையும், இரவு 9 மணி முதல் 12 மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை, மேஷத்தில் செவ்வாய், ரிஷப ராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னி ராசியில் சந்திரனும் கேதுவும், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில தான் இன்றைய நாளானது பிறக்குது. இன்றைய நாளுக்குண்டான ராசி பலனை பார்க்கலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு பலவிதமான தடைகள் ஆரம்பத்திலிருந்து இருந்துட்டு இருந்தாலும் இன்றைய நாள் அனைத்தையும் சமாளிக்கக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறகும். இறுதியில உங்களுடைய காரியம் வெற்றியடையும். உங்களுக்கு உண்டான பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைய நாள் சொல்கிறது. அதிகப்படியான கோபத்தை தவிர்க்க வேண்டிய ஒரு சூழலும் உண்டு. அதை மட்டும் சரி செய்துக்கிட்டா போதுமானது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததா ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நண்பர்கள் மூலமாக எதிர்பாராத செலவீனங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. வாழ்க்கை துணைக்கு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு அமைப்பும் உண்டு. ஆக மொத்தம் இன்னைக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா ஏதோ செலவுகளும் அலைச்சலும் நம்ம சுத்தி வந்துகிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டு. ஆனா அதை மனம் விரும்பி செய்வோம். அதுதான் இங்க இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆதாயமான செலவுகள் தான் இருக்கே தவிர விரய செலவுகள் எதுவும் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததான் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்றைய நாள் வேலையில ஏகப்பட்ட டென்ஷன், ப்ரெஷர், இதை செய்யலாம் அதை செய்யலாம் அப்படியா இப்படியா அப்படின்ட்டு ரொம்ப போட்டு வாதிக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அவ்வளோ ஒர்க்லோடு இருக்கும், நம்மளால் செய்யவே முடியாத அந்த அளவுக்கு வேலையை நம்மள்கிட்ட கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்மளால் செய்ய முடியாதுன்னு நினச்சி தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அதை எல்லாத்தையும் செஞ்சு காட்டிடுவோம். இன்னைக்கு எவ்வளோ லோடு வந்தாலும் எவ்வளோ ப்ரெஷராக இருந்தாலும் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிவிடுவோம், எல்லாத்தையும் செய்து காட்டிடுவோம். ஃபைனலாக நம்மளுக்கு ரிசல்ட் என்ன அப்படின்னா வெற்றி, ஜெயம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுத்துருது. அத்தனைக்கும் உங்களுடைய துணிவும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியம் தான் காரணம். இன்னைக்கு காரிய வெற்றி உண்டாகக்கூடிய ஒரு நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கு இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அதே போல் இன்றைய நாள் சின்ன சின்ன மனக்குழப்பங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. அதே போல் இதற்கு முன்னாடி செய்த நல்ல விஷயங்களுக்கு உண்டான பலாபலனை இன்று அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்களுடைய திட்டமும் சிந்தனையும் செயல்பாடும் ரொம்ப நேர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குது. தொழிலில் உங்களுடைய தனித்திறமை வெளிப்படும். எடுத்த காரியம் வெற்றியை நோக்கி பயணிக்கும், வெற்றியும் அடையும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. உங்களுடைய சுய திறனை பாராட்டி உங்களுக்கான பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. மேலதிகாரிகளும் தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்களும் உங்களுக்கு முழு ஆதரவை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய வளர்ச்சிக்காக சில முக்கியமான விஷயங்கள் இன்று நீங்கள் செய்வீர்கள். அது கட்டாயம் உங்களுடைய வளர்ச்சிக்காக பயன்படும் விதமாக அமையும். வெளியூர் வெளிமாநில பயணம், இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. பெயர் புகழ் அந்தஸ்து அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லா நாள் போல இன்று நாளும் கிடையாது. நம்ம எது செய்தாலும் எது சொன்னாலும் எதை முயற்சித்தாலும் அது நம்மளுக்கு பாதிப்பை தரக்கூடிய அமைப்புகளில் மாறப்போகுது இந்த நாள் அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிக்கோங்க. எந்த விதமான புது மாற்றங்களும் செய்ய வேண்டாம். எந்த ஒரு புது விஷயத்தையும் துவங்க வேண்டாம். ரொம்ப ரொம்ப கவனமாக கேர்ஃபுல்லாக இந்த நாளை அப்படியே கடந்து போகிறது அப்படிங்கிறது முக்கியமான அம்சமாக இருக்குது. முக்கியமாக உறவுகள் கிட்ட இளைய சகோதரம் வழியில் மாமனார் அப்படிங்கிற உறவு மூலமாக தேவையில்லாத சங்கடங்கள் சலிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மன அழுத்தங்களும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக நம்ம நடந்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததா துலா ராசி. துலா ராசி இன்றைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, வேலைப்பளு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கிறது தான். அது எல்லாமே சமாளிக்க முடியும் இன்னைக்கு உங்களால். நண்பர்கள் மூலமாக தேவையான உதவிகள், ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. வெளியூர் வெளிமாநில பயணங்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்புல முடியக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நல்லது ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. குடும்பத்துக்குள் இருந்து வந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் எல்லாமே மாறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அதே போல நட்பு வட்டம் விரிவடையும், வியாபாரம் விருத்தியாகக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததான் விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, ஒர்க் டென்ஷன் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். என்ன இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க. தேவையில்லாத எதிர்ப்புகளை நம்மளா உருவாக்கிடுவோம். ஆனால் உருவாக்கின எதிர்ப்புகளை நம்மளே அழிச்சிடுவோம். ஸோ எல்லாத்துக்கும் முன்னாடி நான் வந்து ஒரு லெவலில் ஒரு ஸ்டேஜில் இருக்கேன் அப்படிங்கிறது காட்டிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இன்றைய நாள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். எதிர்ப்புகளையும் ஜெயிச்சிருவோம், அதே போல எதிர்ப்புகளை நம்மளே உருவாக்குவோம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லுது. அந்த எதிர்ப்புகளை உருவாக்காம இருந்தால் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக அந்த நாளை கொண்டு போகலாம். தேவையில்லாமல் நம்மளே வாலண்டரியாக ஃபைட் பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்கள் வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுது. வேலையில உங்களுடைய தனித்திறமை வெளிப்படும், கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததா தனுர் ராசி. தனுர் ராசி அன்பர்களுக்கு மனசுக்குள்ள ஒரு அற்புதமான தெளிவான சிந்தனை வரக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. மனசு தெளிவாயிட்டாலே போதுங்க, எல்லா விஷயத்தையும் நம்ம பாசிட்டிவாக பார்த்துருவோம். கெட்டதே நடந்தாலும் அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை யோசிப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இன்றைய நாள் கொஞ்சம் செலவுகள் அலைச்சல் இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய நன்மைகள், சுபமான செலவுகள், சுபமான அலைச்சல்கள், இதனால எனக்கு இது நடக்க போகுது, அதனால இந்த அலைச்சலை தாங்கிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு பெருந்தன்மையான மனநிலைமை வரும். பின் நாட்களில் நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே யோசிச்சு அதற்குண்டான வழிமுறைகளை இப்பவே செய்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. குழந்தைகளுக்கு நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1.
அடுத்ததான் மகர ராசி. மகர ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொன்னோம்னா, பாருங்க, உங்களுடைய திறமை, சுயதிறன் முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. உறவுகள் பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்கிறது. உங்களுடைய திறமையை முழுமையாக வெளிப்படுத்தி அதற்குண்டான அங்கீகாரத்தையும் பெற்றுவீங்க. நினைச்ச காரியத்தை லாபத்தோட வெற்றியுடன் முடித்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இன்றைய நாள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. வண்டி வாகனம் விஷயங்கள்ல கொஞ்சம் வேகத்தை குறைச்சிக்கிறது நல்லது அப்படிங்கிறத மைண்டில் உள்வாங்கிக்கோங்க. சொத்து, நிலம், வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப தெளிவாக யோசிச்சு வச்சுருப்பீங்க. உங்களுடைய வேலைகளில் நல்லதொரு மாற்றத்தை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அந்த மாற்றம் உங்களுடைய வளர்ச்சிக்கான மாற்றமாக, உங்களுடைய சக்சஸ்க்கான மாற்றமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். உங்களை விட உங்களுடைய இளைய சகோதரமோ அல்லது மாமனாரோ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, அவங்களுடைய ஆதிக்கம் நம்ம மேலே இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. தைரியத்துடன் செயல்பட்டு எல்லா விதமான காரியத்தையும் சக்சஸ்ஃபுல்லாக முடித்து காட்டக்கூடிய ஒரு நாள் தான் இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததா மீனராசி. குடும்பத்தில் இருந்து வந்த கசப்புகள் நீங்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. அது இதுன்னு வாக்குவாதம் பண்ணுவீங்க, நம்ம இனி எல்லாரும் ஒன்று சேர்ந்தக்கூடான ஒரு அமைப்புகளை சொல்லுது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைதாமதங்கள் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. உங்களுடைய பேச்சிற்குண்டான மரியாதை கிடைக்கக்கூடிய அமைப்பு. இவர் சொன்ன இவர் செஞ்சிருவாருப்பா அப்படின்ற உங்க வாக்கு பலம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்க சொன்னா நடக்கும் அப்படிங்கிறத நம்பக்கூடிய ஒரு சூழலும் உண்டு. நல்ல வருமானமும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. இந்த 7ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்தால் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இது வந்து கலத்தர தோஷமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்தது. ஆமாங்க, 7ஆம் இடத்துல ராகு இருந்தால் கலத்தரஸ்தானம் பாதிக்கப்படும். என்ன அப்படின்னு பார்த்துருவோம். என்ன விஷயத்தினால் அது பாதிக்கப்படுது அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள சதா காலமும் சண்டை வந்துட்டே இருக்குமா அப்படின்னா அப்படி கிடையாது. அது 7ஆம் அதிபதி என்ன நிலையில இருக்கார், என்ன ஏது அப்படிங்கிறத பார்க்கணும். 7ஆம் இடத்துல ராகு மட்டும் இருக்கார் அப்படிங்கும்போது வாழ்க்கை துணைக்கு உடல் நல தொந்தரவுகள் வரும். உடல்நல தொந்தரவுகள் வரும். ஸோ அதுக்காக சில செலவுகளை செய்ய வேண்டியது இருக்கும். அதுக்காக செலவுகளை செய்ய வேண்டியது இருக்கும். நம்ம சேமிச்ச பணம் அதுல செலவு பண்ணுவோம். இல்லைன்னா வாழ்க்கை துணைக்கு உடல்நல தொந்தரவுகள் இல்லை அப்படின்னா அவங்களுடைய சந்தோஷத்துக்காக, அவங்க சிறு வயசுல நிறைய அளந்துட்டு வந்திருப்பாங்க, இப்படி எல்லாம் இருந்ததில்லை, அப்படி இருந்ததில்லை, அப்படி இருந்ததில்லை அப்படின்ட்டு நிறைய அப்படியே லிஸ்ட் போட்டு சொல்லுவாங்க. ஸோ அதையெல்லாம் நம்ம மாற்றணும், அந்த விஷயத்தில அனுபவிக்க வைக்கணும்னு நம்மகிட்ட ஒரு கோரிக்கையாக வைப்பாங்க. ஸோ அதுக்காக வாழ்க்கை துணையினுடைய சந்தோஷத்தை முன் வச்சு செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். சரிங்களா? அப்படி அந்த அவங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்ற முடியல அப்படின்னா அவர்கள் மூலமாக சின்ன சின்ன ஏமாற்றங்களும் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. இதுதான் அந்த கலத்திர தோஷம் அப்படின்னு சொல்றோம். இன்னும் பிராக்டிக்கலாக நிறைய விஷயங்கள் ஏழாம் இடத்துல ராகு இருந்தால் என்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.